எக்ஸ்ட்ரா 33. இப்போ எக்ஸ்ட்ரா 33 அப்படிங்கிற அக்குபஞ்சர் வந்து பார்க்க போறோம். இந்த எக்ஸ்ட்ரா 33 பார்க்கறதுக்கு முன்னாடி ST36ங்கிற பாயிண்ட்டை பார்ப்போம். ஸோ இது வந்து ST36. இங்க இருந்து 3 4 விரல், இந்த பள்ளத்திலிருந்து, இந்த லேட்டரல் சைடு இருக்கிற பள்ளத்திலிருந்து 4 விரல் 3 சூன் கீழே ST36 இருக்கு. ஸோ அதுல இருந்து 2 சூன் நேர் கீழே EX30. இது வந்து சேம்ஸ் ரெஸ்டாரண்ட் பாயிண்ட் பேரு. சேம்ஸ் ரெஸ்டாரண்ட் பாயிண்ட் பேரு. ஏன் சேம்ஸ் ரெஸ்டாரண்ட் பாயிண்ட் சொல்றோம்னு சொன்னால், இது வந்து என்ன பண்ணிருக்காங்க, சைனாவுக்கு வந்துட்டு அரசுமுறை பயணமாக ரிச்சார்ட் நிக்சன் 1972ல போயிருக்காரு. அப்பதான் சைனாவுக்கு முத முதல்ல அந்த யூஎஸ் பிரசிடென்ட் போயிருக்காங்க. அங்கே போன உடனே அந்த அதோட வந்து பார்த்தீங்கன்னா சேம்ஸ் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற பத்திரிகை, நியூயார்க் டைமுடைய பத்திரிகை நிருபர், ஐ மீன் எடிட்டர், பத்திரிகை நிருபர் வந்து இங்க போயிருக்காங்க. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வந்து அன்பேரபிள் ஸ்டமக் பெயின் இருக்கு. அப்போ வந்து நிறைய ஆப்ரேஷன் ஆல்சோ பெர்ஃபார்ம்டு. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி கூட அவங்களுக்கு வந்துட்டு அது சரியா இல்லை, சரியா போகல. அந்த வலியில துடிக்கிறாரு. அப்போ வந்து நிறைய வந்து அலோபதி மருந்துலாம் கொடுத்தா கூட அந்த வலியை கட்டுப்படுத்த முடியல. அப்ப சைனாவில் ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த வலியை நான் உடனே நிறுத்திடுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு வந்துட்டு அவங்க கிண்டல் கேலி செஞ்சிருக்காங்க. எப்படியா ஒரு நீடில் வச்சு நீ வந்து இந்த வலியை குறைப்ப, நாங்க எவ்வளவோ மெடிசன் கொடுத்தாச்சு, என்னென்னமோ பண்ணியாச்சு, சரியா போகல, எப்படி ஒரு சின்ன ஊசி வச்சு சரி பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க, அதுல ஒருத்தர் நல்ல ஒரு டாக்டர் போயிட்டு சேம் ரெஸ்டாரண்ட் வந்து, சாரி, அந்த Richard Nixon president of US இருக்காங்க, அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கெல்லாம் மருந்து மாத்திரம் கொடுத்தோம், அது சரியா போல, ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் இங்க இருக்காரு, சைனாக்காரரு, ஒரே ஒரு நீடில் தான் போடுவாராம், அது சரியா போகணும்னு சொல்றாரு அப்படின்னு சொன்ன உடனே, okay, let him do it, what is there, let him try அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த முடிவெடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால தான் அவர் வந்து பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ்ஏ இருக்காரு. அப்படி சொன்ன உடனே உடனே வந்து அப்பா உடனே நீடில் போட சொல்லிட்டாங்க, நீ போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நீடில் வந்து அந்த எக்ஸ்ட்ரா 33 நீடில் போட்ட உடனேயே இம்மீடியட்டா அவங்களுக்கு வந்து அந்த வலி நின்று போயிடுச்சு. வலி, அந்த அப்பண்டிசைட்டிஸ் பெயின், நாடுற வலி, அப்ப அப்பண்டிசைட்டிஸ் பெயின். இப்போ அந்த அப்பண்டிசைட்டிஸ் பெயின் வந்தாக்க உடனே ஆப்ரேஷன் பெர்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த அப்பண்டிசைட்டிஸ் வெடிச்சிச்சுன்னா அது வந்து, அது வெடிச்சுனாக்கா என்ன ஆகும் சொன்னாக்கா அது வந்து பாய்சனா மாறிடும். இந்த அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கு வந்து அந்த வலி அவரால் பொறுத்துக்கிற முடியல. அந்த புள்ளி எங்க இருக்குன்னு பார்ப்போம். இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இங்க பாருங்க, இதுல வந்து இது வந்து மடக்கி இருக்கட்டும். ஸோ இதுதான் ST35. இங்கேருந்து 4 வரும் 3.